அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, தமிழில் எல்லோரும் ஒரு வார்த்தை சொல்வதுண்டு, கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் அப்படின்னு சொல்லுவாங்க. இதையே எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலும் இது போன்ற நிகழ்வுகள் நடந்திருக்கின்றது. ஒரு முறை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெருமக்களை போர்க்களத்திற்கு அனுப்பி வச்சாங்க. போர்க்களத்தில் யுத்த களத்தில் சஹாபா பெருமக்கள்லாம் வீரியமாக போர் செய்து கொண்டிருக்கும் பொழுது எதிரிகளிலிருந்து ஒரு எதிரி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று கூறினார். வாளை ஓங்கியதும் இந்த தோழர் நினச்சாங்க, இவர் உயிருக்கு பயந்து அதனால தான் அவர் கலிமா சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலையே அவங்க அந்த இடத்துல அவரை கொலை செஞ்சிடறாங்க. இந்த செய்தியை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அந்த தோழர் வந்து சொல்லி, நபி நாயகமே இவ்வாறு சொன்னார், என்னன்னு தெரியல, நான் அவரை கொலை செஞ்சிட்டேன் அப்படின்னு சொன்னப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஹல்லா ஷகக்த கல்பன், அவருடைய உள்ளத்தை நீங்கள் பிளந்து பார்த்தீங்களா? அவர் உண்மையான ஈமான் கொண்டிருக்காரா அல்லது பொய்யான ஈமான் கொண்டு உங்கள்கிட்ட தப்பிக்கிறதுக்காண்டி சொன்னாருன்னு நீங்கள் உள்ளத்தை பிளந்து பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. அன்பானவர்களே, அந்த இடத்தில் அந்த சஹாபி அப்படியே கூனி குறுகி போயிட்டாங்க. அதாவது கொஞ்சம் யோசித்து ஆராய்ந்து செயல்பட்டிருக்கலாம். அன்பானவர்களே, அதே போன்றுதான் இந்த உலகத்தில் சில விஷயங்கள் நம்முடைய பார்வைக்கு வேறு மாதிரி தெரியலாம், அதை வச்சு நம்ம ஜட்ஜ்மெண்ட் பண்ணிடக்கூடாது, இவங்க இப்படித்தான் அப்படின்னு தீர விசாரித்து எல்லாவித முடிவுகளையும் எடுக்க வேண்டும் என்பதை நம்முடைய மார்க்கமும் நமக்கு வலியுறுத்துகின்றது என்பதை இந்த நிகழ்வின் மூலியமாக நமக்கு எடுத்துரைக்கின்றது. அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் தீர ஆராய்ந்து செயல்படக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நாம் அனைவர்களையும் ஆக்கியருள் புரிவானாக. அஸ்ஸலாம் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.